அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மகாலய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் என்ன பலன் கிடைக்கும், அப்படி என்ன சிறப்பு என்று பார்க்கும்போது
கிரக பெயர்ச்சிகள், ராசி பலன்கள் மற்றும் கிரக பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது, எந்த ராசிக்கு அதிக பலன் கிடைக்கும், ஆலய வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும், பரிகாரங்களை எப்படி மேற்கொள்ள வேண்டும், பூஜைகள் அதன் பலன்கள் என்ன, நவகிரகங்களை எப்படி வழிபட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல பயனுள்ள தகவல்களை நம்மளுடைய இணையதளத்தில் பதிவிட்டுள்ளோம். குறிப்பாக மகாலய அமாவாசை வழிபாடு எப்படி மேற்கொள்வது, அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பது உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் விரிவாக தெரிந்து கொள்ள நம்மளுடைய இணையதள பக்கத்தை பார்க்கவும். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் சேனல் பேஜிலையும் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள்.
ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் தனஸ்தானத்தில் இணையும் போது இந்த மகாலய அமாவாசை விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட மகாலய அமாவாசை தினத்தன்று இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த வருடம் 4 கிரகநிலைகள் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி சந்திரன் மற்றும் மோட்சக்காரகரான கேது ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று கன்னி ராசியின் அதிபதியான ராசிக்கு அதிநட்பு கிரகமான புதனும் வீற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகும். பல்வேறு வகையான மன வருத்தங்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்றால், நிச்சயமாக இன்றைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று நீராடி பித்ரு கர்மா திதியை கொடுக்கலாங்க. நீர்நிலை இல்லை என்றால் வீட்டிலேயே இந்த திதி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் திதி வழிபாட்டை நிறைவு செய்ததற்கு பிறகு நிச்சயமாக வீட்டில் காகத்திற்கு உணவு படைக்க வேண்டும். அருகாமையில் உள்ள ஆலயம் சென்றும் வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். தாய் தந்தை இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இருப்பவர்கள் தந்தை இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அவருடன் இணைந்திருக்கலாம். அதனால் நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். அதிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது நடைபெறுவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வருமான உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டின் மூலம் சிம்மராசிக்காரர்களுக்கு.